வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு பயாலஜிக்கல் classification நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிங்டம் Fungai. Fungai அப்படின்னா பூஞ்சைகள் அப்படின்னு நம்ம படிப்போம் இல்லைங்களா? The fungi constitute a unique kingdom of heterotrophic organism. Heterotrophic அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களால தன்னைத்தானே உணவு தயாரித்து கொள்ள முடியாது. அவங்க மற்ற உயிரினங்களை நம்பி உயிர் வாழக்கூடிய உயிரினமா இருக்கிறாங்க அப்படின்றத அதோட அர்த்தம். They show a great diversity in morphology and habitat. அவங்க அவங்களோட வாழ்விடங்கள்லயும் அவங்களோட உருவ அமைப்புகள் தக அமைப்புலையும் நிறைய வெரைட்டிஸ் வேரியேஷன்ஸ காமிக்கிறாங்க அப்படின்றது அடுத்த line. You must have seen fungi on a moist bread and rotten fruits. இப்போ நீங்களே வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பிரெட் எடுத்து கொஞ்சமா தண்ணி தெளிச்சு வெளியே வச்சிருங்களேன் காற்றோட்டமா. அப்ப என்ன ஆகும், ஒரு 1-2 நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க பூஞ்சைகளோட வளர்ச்சியை பார்க்க முடியுது. அதே மாதிரி அழுகி போன பழங்கள்லயும் வந்து நம்ம வந்து பூஞ்சைகளோட வளர்ச்சியை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. The common mushroom you eat and toadstools are also fungi. நம்ம சாப்பிடக்கூடிய மஷ்ரூம், டோட்ஸ்டூல்ஸ் இதெல்லாம் கூட பூஞ்சை வகைகளை சார்ந்ததா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. White spots seen on mustard leaves are due to parasitic fungi. So வெள்ளை புள்ளிகள் தெரியும் இந்த கடுகு இலைகள்ல, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒட்டுண்ணி வகையை சார்ந்த பூஞ்சைகளா இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. Some unicellular fungi, example yeast, are used to make bread and beer. சில ஒரு செல் உயிரினமான பூஞ்சைகள், உதாரணமா ஈஸ்டுக்கள்ல வந்து நம்ம என்ன தயாரிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெட்டும் பியரும் தயாரிக்க உதவுகிறது. Other fungi causes disease in plants and animal. So சில நேரங்கள்ல பூஞ்சைகள் நோய்கள் பரப்பக்கூடியதா இருக்கு தாவரங்கள்லயும் விலங்குகள்லயும். Wheat rust causing Puccinia. So rust வந்து புசீனியால காஸ் பண்ணுது. ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து Penicillium. Fungai are cosmopolitan, occur in air, water and soil and on animals and plants. பூஞ்சைகள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. காற்றுல இருக்கு, தண்ணியில இருக்கு, மணல்ல இருக்கு, விலங்குகள்ல இருக்கு, தாவரங்கள்ல இருக்கு. They prefer to grow warm and humid places. அவங்க எங்க வளர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெதுவெதுப்பான ஈரப்பதம் நிறைந்த இடங்கள்ல வந்து அவங்கள நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. Have you ever wondered why we keep food in refrigerator? எதுக்காக நம்ம குளிரூட்டிகள் ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரிட்ஜ்ல வந்து நம்ம எதுக்காக உணவுப் பொருள்களை வைக்கிறோம் அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, yes, it is to prevent food from getting going bad due to bacterial or fungal infection அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களுக்கு வந்து இப்ப பூஞ்சைகள் பத்தி இந்த பத்தியில சொல்லியிருக்காங்க. அவங்களோட தக அமைப்பு, வாழ்விடம் இதை பொறுத்து அவங்க நிறைய வேரி ஆகுறாங்க. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரப்பதம் மிக்க பிரெட்லயும் அழுகி போன பழங்கள்லயும் நம்மளால அவங்கள பார்க்க முடியுது. சில பங்கைகளை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்றாங்க. மஷ்ரூம்ஸ் அண்ட் டோட் ஸ்டூல்ஸ் இதெல்லாமே. அதே மாதிரி ஒரு செல் உயிரினமான பூஞ்சை ஈஸ்டுக்கள் வந்து பிரெட், பியர் தயாரிக்க உதவுது. இது வந்து அதோட உபயோகமா இருந்தா கூட சில பூஞ்சைகள் நோய்களை உருவாக்குகிறது. உதாரணமா புசினியா வீட்டுல வந்து ரஸ்ட் காஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியதா இருக்கு. ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச பெனிசீலியம் பத்தியும் இங்க கொடுத்திருக்காங்க. With the exception of yeast, which are unicellular, fungi are filamentous. So yeast மட்டும் தான் உங்களுக்கு யூனிசெல்லுலார் பாத்தீங்கன்னா இப்படி வட்டமா நம்ம வரைவோம். மத்த எல்லாமே எப்படி இருக்கு? ஃபிலமெண்டஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. Their body consists of long slender thread-like structure called hyphae. So இந்த நூல் மாதிரியான மெல்லிய அமைப்பு கொண்ட நீளமான ஸ்ட்ரக்சரை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஃபே அப்படின்னு சொல்றோம். A network of hyphae is known as mycelium. இந்த மாதிரி ஒரு நிறைய ஐஃபே சேர்ந்த தொகுப்பை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைசீலியம் அப்படின்னு சொல்றோம். Some hyphae are continuous tube with a multinucleated cytoplasm. These are called coenocytic hyphae. So சில ஐஃபேக்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நியூக்ளியஸ் இருக்கும், ஒரு தடுப்புமே இருக்காது. இந்த மாதிரி நிறைய நியூக்ளியஸ் உட்கரு இருந்து தடுப்பு சுவர் இல்லாம இருந்தா இதுக்கு பேர் நம்ம என்னன்னு சொல்றாங்க? சீனோசைட்டிக் ஐஃபே. மல்டி நியூக்ளியேட்டட், நிறைய நியூக்ளியஸ் உள்ளதுன்னு அர்த்தம். மத்ததுலலாம் வந்து உங்களுக்கு செப்டா இருந்ததுன்னா ஒரே ஒரு நியூக்ளியஸ் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா இங்க others have septae or cross walls in their hyphae. The cell walls of fungi are composed of chitin and polysaccharide. So இவங்களோட செல் சுவர் எதனால் ஆக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிட்டின் மற்றும் பாலிசாக்கரைடுகளால் ஆக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. Most fungi are heterotrophic. நம்ம ஆல்ரெடி படிச்ச மாதிரி அவங்களால தானே உணவை தயாரித்து கொள்ள முடியாது. அப்போ and absorb soluble organic matter from dead substrates. அவங்க வந்து எங்க இருந்து உணவை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இறந்த உயிரினங்கள்ல இருந்து எடுத்துக்கிறாங்க. Hence they are called saprophytes.
Those that depend on மக்குண்ணி அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். Those that depend on living plants and animals are called parasite, ஒட்டுண்ணிகள். They can also live as symbiont. Symbiont அப்படின்றது வந்து இரண்டு பேருக்குமே அதனால வந்து பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னா அவங்கள சிம்பயான் சொல்லுவோம். இன் அசோசியேஷன் வித் ஆல்கே நம்ம வந்து என்னன்னு சொல்றோம்? லைக்கன்ஸ். இப்போ லைக்கன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆல்காக்கள் வந்து உணவை தயாரித்து ஃபங்கைகளுக்கு கொடுக்கின்றன, பூஞ்சைகளுக்கு. பூஞ்சைகள் என்ன பண்ணுதுன்னா ஆல்காக்களுக்கு உறைவிடம் கொடுக்குது, தண்ணீர் கொடுக்குது, மினரல்ஸ் கொடுக்குது. சோ ரெண்டு பேருமே ஒண்ணு ஒண்ணு கொடுத்து சார்ந்து வாழ்றதுனால இவங்க வந்து சிம்பயான்ட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மைக்கோரைசே இன் ஹையர் பிளான்ட்ஸ். மைக்கோரைசே அப்படின்னா என்ன? இந்த வேர்கள்ல இருக்கக்கூடிய பூஞ்சைகள். வேர்கள் என்ன கொடுக்குது? உணவை கொடுக்குது. அதே சமயத்துல பூஞ்சைகள் வந்து அவங்களுக்கு தண்ணீரும் மினரலும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இரண்டு பத்தியில நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட்டமா ஒரு நூல் மாதிரி இருக்கிறத ஐஃபே அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி நிறைய ஐஃபே இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து மைசீலியம் அப்படின்னு சொல்றோம். இந்த மைசீலியம் ஆர் ஐஃபேல தடுப்பு சுவர் இல்லாம உட்கரு நிறைய இருந்ததுன்னா சீனோசைட்டிக் ஐஃபே அப்படின்னு சொல்றோம். தடுப்பு சுவர் இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஒரே ஒரு நியூக்ளியஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த செல் சுவர் வந்து சிட்டின் அல்லது பாலிசாக்கரைட்னால ஆக்கப்பட்டிருக்கும். இவங்க வந்து மக்குண்ணியா இருக்கலாம், ஒட்டுண்ணியா இருக்கலாம், இல்ல சார்ந்த ஆர்கனிசமா இருக்கலாம் அப்படின்றதுதான் இந்த பேரால நமக்கு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. Please subscribe, share and support. Give your like also if you really like the video.